நீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஜூன் மாதம் தேதி நம்முடைய கள்ளக்குறிச்சியில இல்லீகல் ஊச்சி டிரஜினி விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் என்பதை எல்லாம் அருந்தி அறுபத்தி அஞ்சு பேர் இறந்திருக்கிற இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆர் பாரதி அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாங்கன்னா இதற்கு காரணம் அண்ணாமலை அதாவது நான் அண்ணாமலையினுடைய கான்ஸ்பிரசி அதாவது கூட்டு சரி செய்து எங்கே ஒரு இடத்துலேருந்து கள்ளச்சாராயத்தை கொண்டு வந்து அதை கள்ளக்குறிச்சியில் நம்ம கொடுத்துருக்கோம் அதனால் மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு அமைப்பு செயலாளர் திரு ஆர் பாரதி அவர்கள் சொன்னாங்க அவர்கள் சொன்னது எனக்கு பெரிய ஒரு துக்கத்தை உண்டாக்கி காரணம் தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம் வந்து மூன்று ஆண்டு காலமாக யாரு மேலேயும் கூட இதுவரைக்கும் ஒரு கேஸ் கொடுக்கல எத்தனையோ எத்தனையோ அவதூறு பேசி எப்பொழுதும் கூட கொடுக்காம மூன்று ஆண்டுகள் கழித்து எதற்கு கொடுக்க வேண்டும் என்றால் ஆர் எஸ் பாரதி அவருடைய பேச்சு எல்லையெல்லாம் தாண்டி சென்று விட்டது எல்லையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் ஒரு சீனியராக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எண்பது வயசுக்கு மேல கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் அரசியலை பார்த்திருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய காலம் முடிந்து விட்டது என்பதை முழுமையாக தெரிந்த பிறகு அவருடைய வாயில அந்த அவதூறு பேச்சுக்களும் பொய் பேச்சுக்களும் அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த கள்ளச்சாராய சாவு நான் தான் காரணம் பிளான் கான்ஸ்பிரசி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் அதனால் மாண்புமிகு நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள்ட்ட டிஃபமேஷன் சூட் மான நஷ்ட வழக்கு இன்னைக்கு நாம கொடுத்திருக்கோம் ஒரு கோடி ரூபாய் நஷ்டீடு கேட்டிருக்கோம் இந்த ஒரு கோடி ரூபாயும் ஆர்எஸ் பாரதி அவர்களிடமிருந்து பெற்று கள்ளக்குறிச்சியில் குடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு அங்கேயே ஒரு முகாம் அமைக்கப்படும் அதான் நம்முடைய நோக்கம் அதனால் இந்த கேஸை வந்து கம்பீரமாக எடுத்து நடத்தணும் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கும் இரண்டாவது ஆர்எஸ் பாரதி அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் கிரிமினலாக அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த தவறான வார்த்தைக்கு அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை நீதிமன்றம் எடுக்க வேண்டும் என்பதையும் வலிமுறுத்தி மாண்புமிகு நீதிபதி அவங்ககிட்ட நீ கொடுத்திருக்கோம் இன்னி ப்ராசஸ் ஆரம்பிச்சிடும் இன்னி ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கு போக வேண்டிய சம்மன் எல்லாமே நீ ஆரம்பிச்சிடும் ஆனால் இந்த கேஸ கடைசி வரை எடுத்துட்டு போய் இதிலே ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கும் திராவிட முன்னேற்றக் முன்னேற்ற கழகத்திற்கும் இத்தனை காலமா தமிழ்நாட்டில் யாராவது பேசுறாங்கன்னா திட்டி திட்டி பேசி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க வைந்து போய் சாமானிய மக்கள் திமுகவை யாரும் எதிர்ப்பது கிடையாது நமக்கு எதுக்கு வம்புன்னு ஒதுங்கி போயிருவாங்க ஆனால் இந்த விஷயத்தில் திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் ஆர் எஸ் பாரதியாக இருக்கட்டும் நிச்சயமாக நாங்கள் சிறைக்கு அனுப்பத்தான் போகின்றோம் அவர்களிலிருந்து வசூலிக்கப்படக்கூடிய அந்த மான நஷ்ட தொகையும் கூட கள்ளக்குறிச்சியிலே போதையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு சிகிச்சை மையமாக அமைகை அமைக்கப்படும் அமைக்கும் என்பதையும் கூட எங்களுடைய அபிடவிட்ல சொல்லியிருக்கோம் கேஸ் நடக்கும் வருகின்றாலத்துல பத்திரிகை நண்பர்களை தொடர்ந்து சந்திக்கத்தான் போறோம் பாரதி என்னை பத்தி என்ன சொன்னார்னா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சின்ன பையன் அப்படின்னா அவர் வந்து யாரையோ பெரிய பெரிய தலைவர்கள்லாம் சிறைக்கு அனுப்பிச்சிருக்கேன் அவர் கையில வந்து ஜாதகர் என இருக்கு அது இந்த முறை பாத்திரலே இந்த சின்ன பையன் திமுகவுக்கும் ஆர்எஸ் பாரதிக்கும் இந்த கேஸை வச்சு என்ன செய்கிறான்னு பார்த்துக்கலாம் இதே சின்ன பையன் ஆர்எஸ் பாரதி அவருடைய ராசியான கைரேகை என்ன பண்றாருன்னு பாருங்கள் ஆனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்த லாஜிக்கல் இதுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் ஆர்எஸ் பாரதி அவர்களையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் நாங்கள் விடப்போவது கிடையாது பி வில் டேக் இன் டு த லாஜிக்கல் எண்ட் ஏன்னா இது இது பண்ணாதனால் தான் யாரும் எல்லாம் ஒதுங்கி ஒதுங்கி போகிறனால தான் பிஏ படித்தவங்க நாயி யாராச்சும் நீதிபதியா இருந்தால் நாங்க போட்ட பிச்சை லாயரா இருந்தா நாங்க போட்ட பிச்சை யாருமே அவர் எதுவும் செய்யாதனால பயத்தினால ஒதுங்கி ஒதுங்கி போகிறனால அந்த பேச்சு ஆணவத்தை தாண்டி கர்வத்தை தாண்டி அட்டூழியத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அதனால இந்தியாலேயே அது முதன் முதலா இருக்கும் நான் கள்ளச்சாராயத்தை காட்சி வித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மானநஷ்ட வழக்கு போடுற ஒரு ஆள் மேல மானநஷ்ட வழக்கு போடக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா அவருடைய லீகல் அட்வைசர்ஸ் எல்லாம் சரியானவரான்னு ஆர் எஸ் பாரதி அவங்க செக் பண்ணணும் இந்த கேஸை பொறுத்தவரை எங்களுடைய மூத்த வழக்கறிஞர்கள் இங்க இருக்கிறாங்க ஒரு பக்கம் இந்த கேஸ் கொடுத்திருக்கக்கூடிய என் சார்பாக வாதாடக்கூடிய பால் கனகராஜன் கூட இருக்கிறாங்க இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர் பணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வழங்காமுடி அவர்கள் என்னோடு எல்லா வழக்கறிஞர்கள் தோழல் இருக்கிறாங்க அவங்க இதை பார்த்துக்கு வாங்க லாஜிக்கல் கன்க்ளூஷன் கண்ணா ஐயா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க ஐயா

பல பேர் உள்ள போக வேண்டியிருக்கும் பணப்பட்டுவாடா பண கலெக்ஷன் எல்லாமே அதனாலதான் விவரமா ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை ஒரு பக்கம் வித்ட்ரா பண்ணிட்டு இன்னொரு பக்கம் நீங்களும் நானும் நேரடியாக சிபிஐக்கு போக முடியாத அளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க நாங்களும் எங்களால் முடிந்த அளவுக்கு நேஷனல் கமிஷன் ஃபார் ஸ்கெட்யூல் காஸ்ட் என்எச்ஆர்சி நேற்று நம்முடைய அரசியல் தலைவர்கள் எல்லோரையும் பார்த்துருக்கோம் உள்துறை அமைச்சர் கடிதம் எழுதியிருக்கோம் இன்னொரு பக்கம் நீதிமன்றத்தில் கோர்ட் கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கு சிபிஐ என்கொயரிக்கு இதை மாற்றணும் அதனால் நிச்சயமாக நீதிமன்றம் செவி அதை மாற்றுவார்கள் என்கிற நம்பிக்கை இருக்குது ஏன்னா நீங்கள் போனால் மட்டும்தான் இந்த கேஸில் வந்து கள்ளக்குறிச்சி கேஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய முழு டாஸ்மாக் இன்வெஸ்டிகேட் பண்ணணும் யாரெல்லாம் தாரா ஆலை வைத்திருக்கிறாங்க என்ன ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க முறையான சரக்கா இல்லை இல்லீகல் சரக்கா அது எப்படி உள்ள வருது செகண்ட்ஸில் எவ்வளோ வருது அதை தாண்டி கள்ளச்சாராயத்தை யார் காய்ச்சறாங்க இது எல்லாம் கூட ஒரு சிபிஐ வழக்கில் எல்லாம் தெரிஞ்சிடும் அதனால் திமுக பயப்படுகின்றது கொடுப்பதற்கு தயாரா இல்லை ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்தவரை திரும்ப திரும்ப நாங்கள் கேட்பது பகுஜன் சமாஜ்வாடி பட்டி கட்சி எங்கள் கூட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சி இல்லை நேரது சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய கட்சி மாயாவதி அவங்க கேட்கிறாங்க அண்ணன் திருமாவளவனவர்கள் உண்மையான வழக்கறிஞர்களை உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணலின் திருமாவளவன் அவங்க சொல்றாங்க இதெல்லாம் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் பேசும்பொழுது மற்ற எதிர்கட்சி நண்பர்களும் கேட்கிறாங்க சிபிஐ என்கொயரி வேணும் இதிலே முதலமைச்சர் முட்டுக்கட்டையாக இருப்பதற்கான மர்மம் என்ன காரணம் என்ன அப்படிங்கிறது அவர் தான் சொல்லணுங்கண்ணா மத்திய அரசு அண்ணா மத்திய அரசை பொறுத்தவரை நாங்கே அனுமதி வழங்காமல் அண்ணா நாங்கள் எல்லாத்துக்கும் அனுமதி கொடுக்கத்தான் போகிறோம் மத்திய அரசை பொறுத்தவரை யாரையுமே இவங்க சொல்றது போல தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கோ எங்கேயும் தடையாக இருந்ததில்லை அதே அதே போல் முறைப்படி தமிழக அரசு ஒரு விஷயம் கேட்குறாங்கன்னா கூட அதற்கும் தடையாக மத்திய அரசு எங்கேயும் இருந்தது இல்லை மத்திய அரசு எங்கே இருந்திருக்காங்கண்ணா ஆனால் இவங்க வந்து கலைஞர் அனுபவத்துக்கு பர்மிஷன் வாங்கிக்குவாங்க வாங்கிட்டு ரெண்டு நாள் கழிச்சு மத்திய அரசு தமிழகத்திற்கு விரோதம் பண்ணுது எங்களுக்கு எதுவுமே பர்மிஷன் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு கதை விடுவாங்க அதான் திமுகவினுடைய போலி முகத்திரை மத்திய அரசை பொறுத்தவரை எங்கேயும் தமிழக அரசு எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளுக்கு நேர் எதிராக எங்கேயுமே இல்லை எல்லா இடத்துலையும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க இவர்கள் ஊழல் செஞ்சு தமிழகம் வளராமல் இருப்பதுக்கு நாம் என்ன பண்ணுறதுங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா சொல்கிறாங்க போறீங்க அண்ணா அதை அதற்கான நேரம் வரும்போது சொல்கிறேங்கண்ணா என்ன நேரம் இருக்கு கட்சி தலைவர்கள் முடிவெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் நிச்சயமா இருக்கு போகும்போது விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு மக்களுக்கும் கூட எங்களுடைய வேண்டுகோள் எல்லாரும் வந்து வந்து நான் ஒரு மாநில தலைவராக அது வாக்கு சேகரிக்க கூடாது எல்லாரும் வாக்கில்லிய உங்களுக்கு தெரியும் எல்லா அரசை பார்த்துட்டீங்க மூன்றாண்டு காலம் அரசனுடைய ஆட்சியை பார்த்துட்டு இருக்கீங்க நல்லவர்களுக்கு வாக்களிங்க ஒரு பெரிய மாற்றத்திற்கு வாக்களிங்க விக்கிரவாண்டி இருக்கக்கூடிய எந்த எல்லா அன்பு சகோதரரும் நீங்க வாக்களிக்க வேண்டும் அதான் எங்களுடைய வேண்டுகோள் அளிக்க முதலமைச்சர் சந்திச்சாதான் மருமகனை சந்திச்சாரா நீலப்பேலத்தில் யாரும் சந்திச்சாரு அந்த எல்லாம் வருகின்ற காலத்துல வெளியே வரும் முதலமைச்சரை சந்திப்பதை பொறுத்து எங்களுக்கு பிரச்சனை இல்லைனே இன்னைக்கு திமுகவுடைய பவர் சென்டர் வந்து மருமகன் கையிலேயும் மகன் மகன் கையிலேயும் இருக்கு யார் வந்தாலும் கூட அதானியா இருக்கட்டும் யார் வந்தாலும் கூட மகனையும் மருமகனையும் சந்திக்காமல் குறிப்பாக மருமகனை சந்திக்காமல் தமிழ்நாட்டில் எதுவும் நடக்காது என்பதற்கு நேற்றும் ஒரு சான்று சான்றுக்கூடிய சீஃப் செக்ரட்டரி தேவையில்லை டிஜிபி தேவையில்லை பிரின்சிபல் செக்ரட்டரி யாரும் தேவையில்லை இவர்களுக்கு தேவையெல்லாம் பவர் சென்டர் எக்ஸ்ட்ரா பவர் சென்டர் அது நேற்று நடந்திருக்கக்கூடிய சந்திப்பும் கூட உதாரணம் இதை தான் நாங்கள் சொல்றோம் சொல்லிட்டே இருக்கோம் முதலமைச்சரை தாண்டி இரண்டு பேர் இன்னைக்கு சூப்பர் சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க அதில் முக்கியமானவர் மருமகனா இருக்காங்க நேற்றைய சந்திப்பு அதற்கு ஒரு உதாரணம் செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்தவரை நான் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கல செல்வ பெருந்தகை அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு பத்திரிகை நண்பர்களை பார்த்து பிஜேபியில் ரவுடி சேர்றாக அப்ப செல்வ பெருந்தகை அவர்களுடைய வரலாறை சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு இந்தியாவில் காங்கிரஸ் கட்சியை பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்துல ஆரம்பிச்ச கட்சி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல குண்டா சாட்ல கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்து வெளியே வந்த ஒருவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார் இந்தியா முழுவதும் பாருங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆடிட்டர் பாண்டியனுடைய கொலை வழக்கு எல்லோருத்துக்குமே தெரியும் அங்க செல்வ பிறந்த கைது செய்ய போகும்பொழுது புதிச்சு காலை உடைச்சு எல்லாத்துக்கும் தெரியும் வந்து வந்து நான் காந்தி வழியில் வந்தேன் நான் நல்லவன் பொழுது வேறு வழி இல்லாமல் எல்லா கேஸையும் வெளியிட வேண்டிய காரணம் நிர்பந்தம் இன்னொரு பக்கம் இந்த ஆர்எஸ்எஸ் போட்ட வழக்கு பாருங்க அவர் மீது குண்டாஸ் ஆக்ட் சட்டம் போட்டது மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் இங்கே குண்டாஸ் ஆக்டினுடைய சட்டம் இங்கே போடப்பட்டது ஆனால் இன்றைக்கி எவ்வளோ சூப்பராக சொல்கிறாங்கன்னா இதுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் காரணமாக மத்திய அரசு காரணமாக ஒரு சிபிஐ கேஸ் இருக்குது ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட் கேஸ் இருக்குது த்ரீ நாட் செவன் இருக்குது போன்ற பல வழக்குகள் குண்டா சட்டத்தில் உள்ளே போனவங்க நான் சொல்வது நேர்மையாக பேசுகிறேன் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் ரவுடிகள் சேர்றாங்கன்னு நீங்கள் சொன்னதற்காக செல்வ பெருந்தகை எப்படிப்பட்ட மனிதர் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு இல்லைன்னா சொல்கிறாரு ஓ என்னை ரவுடின்னு சொல்லிட்டு நான் கோர்ட்டுக்கு போகிறேன் கோர்ட்டுக்கு வாங்க பார்த்துக்கலாம் லண்டனில் நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணம் எல்லாம் நான் கொண்டு போகிறது கிடையாது தமிழகத்தில் கையில எடுக்க தயாரா இருக்கேன் இந்த மாதிரி ஒருத்தரையும் சண்டை போட்டு தான் தமிழகத்தினுடைய அரசியல் திருந்தும் என்றால் என்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் செல்வப் அவர்கள் கோர்ட்டுக்கு போகும்பொழுது இன்னும் பல விஷயம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கடைநடை ஊழியனாக இருந்த செல்வப் அவர்கள் எனக்கு லண்டன்ல என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க அவருடைய மனைவி பெயர்ல என்ன இருக்கு எவ்வளவு பெருந்தொகை கைமாறி இருக்குது இருக்கு ஆடிட்டர் பாண்டியன் அவர்கள் வழக்கில் எதற்காக கொலை செய்யப்பட்டார் எதற்காக அவங்க மாத்தி கோர்ட்ல வந்து மாற்றி சொன்னாங்க அது எல்லாத்தையும் நம்ம பேசுவோம் தமிழக மக்கள் இதை தெரிஞ்சுக்கணும் ஒரு மாநில கட்சி காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் காங்கிரஸ் கட்சி அதனுடைய தலைவர் எப்படி இருக்காங்க தமிழக மக்களுக்கு தெரியணும் மாநில கட்சிகளுடைய தலைவர்கள் எப்படி இருக்காங்க மக்களுக்கு தெரியணும் அதுக்கு தான் மக்கள் ஓட்டு போகணும் அதனால் என் மீது என்ன சொன்னாலும் சரி இது போன்ற எத்தனை வழக்குகள் வந்தாலும் சரி நான் தெளிவாக இருக்கின்றேன் இது போன்ற மனிதர்களை வெட்ட வெளிச்சமாக மக்களிடம் படம் பிடித்து காட்ட வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவாக இருக்கும் என்ன வந்தாலும் பாத்துக்கலாம் நன்றி